எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் வகுப்பில் இலக்கண பகுதியில் சார்பு எழுத்துக்கள் பற்றி தான் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். முதல்ல சார்பு எழுத்துன்னு என்னங்க? சார்பு அப்படின்னா ஒன்றை சார்ந்து இருத்தல். எழுத்துக்கள் அப்படின்னா சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் தான் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சார்பு எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் இலக்கண பகுதியில் எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, இந்த சார்பு எழுத்துக்கள் பற்றி கேள்விகள் கேட்கல அப்படின்னா அது இலக்கண பகுதியே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப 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 முக்கியம். அதனால் இந்த சார்பு எழுத்துக்கள் பற்றி நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப பொறுமையாக நான் சொல்லித்தரேன், நல்லா கவனிச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த சார்பு எழுத்துக்கள் வந்து எப்படி கேள்விகள் கேட்டாலும் உங்களால் ஒரு 10 கொஷினுக்கு 8வது நீங்கள் அடிச்சிருவீங்க. புரிஞ்சாலே போதும், அடிச்சிருவீங்க. ரொம்ப மாங்கு மாங்குன்னு ரொம்ப மெனக்கெட்டு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரிந்தால் போதும், மார்க் நிச்சயம். அதற்கு முன்பாக பள்ளி பாடப்புத்தகத்தில் இந்த சார்பு எழுத்துக்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். எடுத்த உடனே சார்பு எழுத்துக்களுக்குள்ளே போயிடக்கூடாது. முதல்ல தமிழ் எழுத்துக்கள் அங்கிருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா சார்பு எழுத்துக்கள்னால் என்னன்றது தெரிய வரும். சார்பு எழுத்துக்கள் என்னென்னு தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஒன் பை ஒன்னாக படிக்கும்பொழுது நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ பாருங்கள், முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் அப்படின்னு இருக்கு இல்லையா? இதில் ஃபஸ்ட்டு எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். தமிழ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுத்து ரெண்டே ரெண்டு தான். அது என்ன எழுத்து வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல் எழுத்துக்கள், ரெண்டு சார்பு எழுத்துக்கள். அப்போ முதல் எழுத்துக்கள்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர் எழுத்தும் ப்ளஸ் மெய் எழுத்தும். உயிர் எழுத்து என்பது 12 எழுத்துக்கள் உடையது, அது உயிர் எழுத்து. மெய் எழுத்துக்கள் அப்படின்றது 18 எழுத்துக்கள் உடையது மெய் எழுத்து. இந்த ரெண்டையும் கூட்டுனா நமக்கு டோட்டல் என்ன கிடைக்கும்? 30 கிடைக்கும். இந்த 30ம் சேர்த்தால், எதை எதை சேர்த்தால்? உயிரையும் மெய்யையும் சேர்த்தால் கிடைக்கக்கூடிய 30 எழுத்துக்களை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்? முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது முதல் எழுத்துக்கள்னால் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? முதல் எழுத்துக்கள்னால் உயிரும் ப்ளஸ் மெய்யும் சேர்ந்தால் கிடைக்கக்கூடிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கின்றோம். இந்த முதல் எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் இதனுடைய சிறப்பு என்னென்னா, தானாக தனியாக ஒலிக்கும் திறன் உடையது. ஆ முதல் ஔ வரை தானாக ஒலிக்கும். எந்த ஒரு எழுத்தினுடைய உதவியுமே இதுக்கு தேவைப்படாது. ஆ வா ஆ தான், ஈயா ஈ தான், ஈயா ஊ ஓ, அதோ குறிலாவாக இருந்தாலும் சரி நெடிலாவாக இருந்தாலும் சரி, அது தானாக தனியாக ஒலிக்கும் திறன் உடையது. அதுதான் முதல் எழுத்துக்கள். ஓகேங்களா? ரெண்டாவது பாருங்கள், சார்பு எழுத்துக்கள். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், சார்பு என்றால் ஒன்றை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள். அப்படி பார்க்கும்போது சார்பு எழுத்துக்கள் அப்படின்றது மொத்தம் 10 இருக்குங்க. என்னன்றதை அடுத்தடுத்து நான் சொல்ல போகிறேன். இந்த சார்பு எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் இதனுடைய கேரக்டர்ஸ் தானாகவோ தனியாகவோ தனித்து பிறக்கவோ ஒலிக்கவோ இயலாதவை, அதுதான் சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். என்னங்க, இப்போ தானாக தனியாக தனித்து பிறக்கவோ ஒலிக்கவோ இயலாதவை. அப்போது எப்போ பிறக்கும் அப்படின்னா, அதாவது முதல் எழுத்தை சார்ந்து மட்டுமே இது வரும் அல்லது பிறக்கும் அல்லது ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது முதல் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இப்போது முதல் எழுத்து மற்றும் சார்பெழுத்து படிக்கும் பொழுது இதில் சார்பெழுத்துக்கள் எடுத்த உடனே படிக்க போயிடாதீங்க. முதல்ல முதல் எழுத்துக்கள்னால் என்ன, அதுக்குள்ளே வரக்கூடிய உயிர் எழுத்துக்கள்னால் என்ன, அதை தொடர்ந்து வரக்கூடிய மெய் எழுத்துக்கள்னால் என்ன, அது மொத்தம் எத்தனை வகைப்படும், இதனுடைய கேரக்டர் சிறப்பம்சம் என்னன்றது தெரிஞ்சிக்காமல் எடுத்த உடனே சார்பு எழுத்துக்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது, ஒன்றுமே புரியாது. அப்போது எழுத்துக்கள் மொத்தம் 216ன்னு சொல்லி முந்தைய வகுப்பில் படிச்சிருந்தோம். ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு கேரக்டர், ஒவ்வொரு எழுத்தும் தனித்துவம் வாய்ந்தவை, தனித்தனியான பணிகளை செய்யக்கூடியவை, ஒவ்வொரு எழுத்தும் சில உறுப்புகளிலிருந்து பிறக்கக்கூடியவை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல தடவை பார்த்துட்டோம். இப்போது முதல் எழுத்துக்களுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியது தான் சார்பெழுத்துக்கள். இப்போ புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு சார்பெழுத்துக்கள்னால் என்னென்னு? சரி, இன்னொரு விஷயம் இதையும் சொல்லிடுறேன். முதல் எழுத்துக்கள் அப்படின்றது உயிர் எழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்து 18ம் ஆகிய 30ம் சேர்ந்தது தான் இது வந்து முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதன்மையான காரணமாக இருப்பதனால் இந்த உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் முதன்மை எழுத்துக்கள் என்று அழைக்கின்றோம். என்னங்க, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதன்மையான ஒரு இயக்கமாக இருப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த முதல் எழுத்துக்கள் தான். முதல் எழுத்துக்கள்னால் உயிர் எழுத்து 12ம் மெய் எழுத்து 18ம். உயிர் எழுத்து என்றால் ஆ முதல் அவ் வரை, மெய் எழுத்து என்றால் இக்கு முதல் இன்னு வரை, இக்கு முதல் இன்னு வரை மொத்தம் 18 எழுத்துக்கள் இருக்கும். எனவே இந்த ரெண்டு எழுத்தை சார்ந்து தான் இது பிறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். அப்போது சார்பு எழுத்துக்கள், இந்த சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா முதல் எழுத்தை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள். இவை பத்தே பத்து வகை தான். இவை பத்தே பத்து வகை தான் இருக்குது. இப்போது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ், முதல் எழுத்துக்கும் சார்பு எழுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் எழுத்து தானாக ஒலிக்கக்கூடிய தன்மையை உடையது. ஆனால் சார்பு எழுத்துக்கள் தானாக ஒலிக்கக்கூடிய தன்மை அல்லாதது. அல்லாததுனா இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போது சார்பு எழுத்துக்கள் 10 வகைன்னு சொல்லியிருந்தோம். அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம்.
பாருங்கள், உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆயுத குறுக்கம். உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 10 எழுத்துக்களுமே சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு அழைக்கிறோம். இதில் பாருங்கள், உயிர்மை அப்படின்றது மொத்தம் 216 எழுத்துக்கள் உடையது தான் உயிர்மை. உயிரும் மெய்யும் சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்து தான் உயிர்மை என்று அழைக்கின்றோம். ஆயுதம் ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது, அக்கு. அக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை வரும், அது ஒரே ஒரே ஒரு எழுத்து தான் ஆயுதம் என்று அழைக்கின்றோம். அடுத்தது அளபடை. அளபடையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று உயிரளப்படை, இன்னொன்று ஒற்றளப்படை. பொதுவாக அளபடை அப்படின்றது நீண்டு ஒலித்தல் என்று பொருளை குறிக்கும். அடுத்தது குற்றிய லிகரம், குற்றிய லுகரம். குறுகி ஒலித்தல் அப்படின்னா குற்றிய லிகரம் ஒன்று இருக்குது, குற்றிய லுகரம் ஒன்று இருக்குது. அதை பற்றி பின்னாடி பார்க்க போகிறோம். அடுத்தது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம். குறுக்கம் என்றால் என்னங்க? குறுக்கம் அடைதல், அதாவது ஒரு விஷயம் அப்படியே சுருங்கி போகிறது. இப்போது பஞ்சு மிட்டாய் இருக்குது, காற்றுல பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி போயிடும் சின்னதாக, இல்லையா? அந்த மாதிரி. இல்லை யாராவது நம்மளை திட்டிட்டாங்கன்னா மூஞ்சி அப்படியே சுருங்கி போயிடும், அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். மகரம் ஆயுதம். அப்போ மகரம்னா இம் என்ற வார்த்தை குறுக்கமடைதல். ஆயுதம், ஆயுத குறுக்கம் என்றால் ஆயுத எழுத்து குறுக்கமடைதல். இதை தான் நம்ம குறுக்கமடைதல் என்று அழைக்கின்றோம். இதுதாங்க சார்பெழுத்துக்கள். சரி, இந்த சார்பு எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒரு சில பண்புகளை பெற்றிருக்கும். அது என்ன பண்பு, அது என்ன, எப்படி, உயிர் மெய்னா என்ன, ஆயுதம்னா என்ன, இதிலிருந்து லைனாக ஒன் பை ஒன்னாக பார்க்க வேண்டியது தான் இந்த சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறது. இதில் பாருங்கள், நான் வலது பக்கத்தில் இந்த தமிழ் எழுத்துக்களுடைய ஒரு சார்ட் அப்படியே கொடுத்துருக்கேன். இதில் இருந்தே நாம் இந்த சார்பு எழுத்துக்கள்னால் என்னன்றதை கிளியராக, கிறிஸ்டல் கிளியராக நடத்தி முடிச்சிடலாம். கவனிங்க, ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல இந்த 10 சார்பு எழுத்துக்களும் இருக்கு இல்லைங்களா, அது எங்கேருந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா இதுவும் சேர்த்து நம்ம பார்த்துடலாம். முதல் எழுத்துக்கள்னால் என்னன்றதை பார்த்துட்டோம் அப்படின்னா கூடுதல் சிறப்பாக மேற்கொண்டு நம்ம சார்பு எழுத்துக்கள்னால் என்னன்றது அந்த அட்டவணையிலேயே முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு முதல் எழுத்துக்கள் என்னது? உயிர் எழுத்து 12, மெய் எழுத்து 18, கூட்டினா 30. அப்போ உயிர் எழுத்துனா என்ன? ஆ முதல் ஔ வரை, ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடியது தான் என்னன்னு சொல்கிறோம், நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ இந்த தமிழ் ஃபாண்ட்டு நான் ஒரு சார்ட்டில் கொடுத்துருப்பேன், இதை பாருங்கள். இதில் வந்து இந்த தமிழ் சார்ட்டு ஃபாண்ட்டை நம்ம பார்த்தாலே போதும், ஓரளவுக்கு நம்ம இந்த முதல் எழுத்துனா என்ன, சார்பு எழுத்துனா என்னன்றது இதிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போது ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆ முதல் ஔ வரை இது எல்லாமே உயிரெழுத்துக்கள் தான். உயிரெழுத்தின் எண்ணிக்கை மொத்தம் 12. அதில் தனிக்குறில் என்பது 5 வகைப்படும், தனி நெடில் என்பது 7 வகைப்படும், கூட்டினால் 12. மொத்தம் 12 எழுத்துக்களாகி இவை எல்லாமே உயிரெழுத்துக்கள். மறந்துடாதீங்க, ஆ முதல் ஔ வரை. அடுத்தபடியாக அக்கு முதல் இன்னு வரை மொத்தம் 18 எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். மொத்தம் 18 எழுத்துக்கள். இந்த 18 சேர்த்து தான் நம்ம மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது உயிரெழுத்துக்கள் எப்படி நம்ம தனி நெடில் தனி குறில்னு பிரித்தோமோ அதேமாதிரி மெய்யெழுத்தையும் நம்ம 3 பார்ட்டாக பிரிக்கலாம். எப்படி அப்படின்னா க ச ட த ப ர, இது ஒரு 6. அடுத்து பாருங்க, ஞ ஞ ந ம ந, இது ஒரு 6. மிச்சம் இருக்கக்கூடியது ய ர ல வ ழ ல, இந்த இது ஒரு 6. 1 2 3 4 5 6, எரள வளல. இந்த 3 6 சேர்ந்தால் 18, 3 6 18 கிடச்சிருச்சா? இது மெய் எழுத்து. அப்போது முதல் எழுத்துக்கள் அப்படின்றது 12 உயிர் எழுத்துக்களும் 18 மெய் எழுத்துக்களும் ஒன்றா சேர்ந்தால்தான் அது உயிர்மெய், உயிர் கூட்டல் மெய் முதல் எழுத்துக்களாக தோன்றும். இது எல்லாமே முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் என்னங்க? தானாக ஒலிக்கக்கூடியது, தானாக ஒலிக்கக்கூடிய பண்பை பெற்றுள்ளவைகள் அப்படின்னு அர்த்தம். அப்போது சார்பு எழுத்துக்கள் என்ன? உயிரையும் மெய்யையும் சார்ந்து வருவது சார்பு எழுத்துக்கள். இந்த க முதல் நவ் வரை இருக்கக்கூடிய 216 எழுத்துக்களுமே சார்ந்து தான் வருகிறது. யாரை சார்ந்து? உயிர் எழுத்தையும் மெய் எழுத்தையும். எனவே இது உயிர் மெய் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது, அல்லது சார்பெழுத்துக்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. சார்பெழுத்து. உதாரணத்திற்கு இப்போ இந்த இடத்துல சூ அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. இந்த சூன்ற வார்த்தையை நான் சொல்கிறேன், இது சார்பெழுத்து அப்படின்னு, அல்லது உயிர்மெய் எழுத்து அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சூன்ற வார்த்தை மட்டும் இல்லை, க முதல் நவ் வரை இருக்கக்கூடிய 216 எழுத்துமே தானாக ஒலிக்கும் பண்பு அற்றவை. அப்போது மற்ற எழுத்துக்களை தான் சார்ந்து வரும். மற்ற அப்படின்னா எதை சொல்கிறேன்னா உயிரையும் மெய்யையும். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ சூன்ற வார்த்தை எப்படி வந்திருக்கும் என்றால், இச்சு என்ற மெய்யெழுத்தும் ஊ என்ற உயிரெழுத்தும் ஒன்று சேரும் பொழுது அது சூ என்று பிறக்கிறது. பாருங்க, ஃபஸ்ட்டு இச்சு கூட்டல் ஊ, வேகமாக சொல்லுங்கள், இச்சு.
இப்படி தான். சு மட்டுமல்ல, சேவும் அப்படித்தான். பாருங்கள், இச்சு கூட்டல் ஏ சே, அதே தான் லாஸ்ட்டில். இச்சு கூட்டல் ஔ சௌ. இது போல் எண்ணு கூட்டல் ஔ நவ், இப்படி தான் பிறக்கும். அப்போது கா முதல் கா கா கி கி கு கு கா வரிசைனாலும் இப்படி தான் பிறக்கும், கங்கர வரிசைனாலும் இப்படி தான் பிறக்கும், சகர வரிசைனாலும் இப்படி தான் பிறக்கும், தகர வரிசைனாலும் இப்படி தான் பிறக்கும், நகர வரிசை நகர வரிசை எல்லாமே இந்த 216 எழுத்துக்களுமே உயிர் மற்றும் மெய் எழுத்தை சார்ந்து தான் பிறக்கின்றன. அதனால தான் இதை என்னங்க சொல்கிறோம், உயிர்மெய் எழுத்துக்கள். இதில் பாருங்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216 போட்டிருக்கு. 216 போட்டிருக்கா, இப்படி தான் வரும். அடுத்தபடியாக இப்போ உயிர்மெய்னா என்னென்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? ரெண்டாவது பார்க்க போகிறது ஆயுதம். ஆயுதம் என்றது ஒரே ஒரு எழுத்து தான். இந்த ஆயுதம் என்பது அக்கு அப்படின்ற வடிவத்தில் இங்கே இருக்கும். அக்கு என்ற முப்புள்ளி வடிவத்தில் இங்கே இருக்கும் இல்லைங்களா? இங்கே ப்ரஷ் வர மாட்டேங்குது பாருங்கள். அக்குன்றது இங்கே இருக்கும். இப்போ இந்த அக்குன்றது எப்படி பிறக்கும்? இதுவும் சார்பெழுத்துன்னு சொல்கிறீங்களே, இது எப்படி பிறக்கும் அப்படின்னா பாருங்கள், ஆ கூட்டல் எக்கு சேர்த்துனா அக்கு. பாருங்கள், ஆ கூட்டல் இக்கு ஒன்று சேர்ந்தா என்ன கிடைக்கும்? அக்கு கிடைக்கும். அதனால தான் அக்கு கூட 3 புள்ளி வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து கூட, அந்த எழுத்து கூட ஆ அப்படின்ற உயிரெழுத்து இல்லாமையும் இக்கு என்ற மெய்யெழுத்து இல்லாமையும் தன்னால் பிறக்க முடியாது. அதனால் இது அக்குன்றோம். அதனால் இந்த ஆயுதம் என்பது ஒன்றே ஒன்று தான். இந்த ஆயுதத்திற்கு பல பெயர்கள் இருக்குது. அதாவது முப்பார் புள்ளி, அப்புறம் இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது. பின்னாடி பார்க்க போகிறோம். அடுத்து பார்க்கலாங்களா? அடுத்தது அளபடை. அளபடை அப்படின்னா என்ன சொல்லலாம்? அளபடைனா நீண்டு ஒலித்தல் என்று பொருள் தரும். அளபடைனா நீண்டு ஒலித்தல். கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ அளபடை என்பது நீண்டு ஒலித்தல் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ அளபடையில் மொத்தம் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று உயிரிழப்படை, இன்னொன்று ஒற்றளப்படை. இந்த உயிரிழப்படையிலே மொத்தம் 3 பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. அது என்னன்னா செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. எதுங்க இந்த உயிரிழப்படையை மூணாக பிரிச்சிருப்பாங்க. என்னதுங்க? செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. அதுக்கப்புறமா ஒற்றளப்படை. ஒற்றளப்படை அப்படின்னா அதுவும் ஒற்றெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது. இப்போது உயிரிழப்படை அப்படின்னா உயிர் எழுத்துக்கள் நீண்டு ஒலித்தால் அது உயிரிழப்படை. ஒற்றளப்படை அப்படின்னா ஒற்று எழுத்துக்கள், ஒற்றெழுத்துக்கள்னால் ஒற்றை எழுத்துக்கள், ஒற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது மெய் எழுத்துக்கள், அதை தான் நம்ம ஒற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
அப்போ இந்த ஒற்றெழுத்துக்கள் அப்படின்றது எதுனா இந்த மெய்யெழுத்து 18மே ஒற்றெழுத்துக்கள் தான். அப்போது சிம்பிளாக சொல்லிடலாம் இல்லையா? உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலித்தால் உயிரிழப்படை என்றும், ஒற்றெழுத்துக்கள் நீண்டு ஒலித்தால் அதனை நாம் ஒற்றளப்படை என்றும் அழைக்கலாம். உயிரிழப்படை மொத்தம் 3 வகைப்படும். செய்யுள் சேலப்படை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. அப்போது உயிர் எழுத்துக்கள், அதாவது உயிரெழுத்துக்களில் இருக்கக்கூடிய நெடில் எழுத்துக்கள் ஏழும் அளபடை எடுக்கும் பொழுது அது உயிரிழப்படை என்று அழைக்கப்படுகிறது. புரியுதுங்களா உங்களுக்கு? உயிரெழுத்துக்களில் மொத்தம் 12 இருக்கும். 12ல் ஒரு 5 குறில் வரும், 7 நெடில் வரும்னு சொல்லி பார்த்துருவோம். இந்த 7 நெடில் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, இது எல்லாமே 7. இந்த 7மே அளபெடுக்கும். அப்போது உயிரிழப்படைனா இதுதான். ஒற்றளப்படை அப்படின்னா ஒற்றெழுத்துக்கள் அளபெடுப்பது ஒற்றளப்படை அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் உங்களுக்கு விரிவாக சொல்கிறோம் பாருங்கள். இதுலேயே நான் தெளிவாக கொடுத்துருப்பேன். அளபடை என்றால் என்னங்க? செய்யுளில் ஓசை குறையும் பொழுது ஓசை நீண்டு ஒலிப்பதற்காக கூடுதலாக ஒரு உயிர் குறில் எழுத்தை கூடுதலாக சேர்த்து கொள்வது. உதாரணத்துக்கு ஓதல் அப்படின்னா ஓ அப்படின்றது ஒரு நெடில், நெடில் கூடவே ஒரு இன எழுத்தாகிய குறில் கூடவே வரும். ஓதல் நீண்டு ஒலிப்பதற்காக என்ன பண்ணுவாங்க? கூடவே ஓக்கு இனம் எழுத்து ஆகிய சின்ன ஓ, அதாவது குறில் ஓவை கூடவே சேர்த்து போட்டுருவாங்க. அப்போது ஓதல் அப்படின்ற சொல்கிறதுக்கும் ஓதல் அப்படின்ற ஒரு பாடல் மாதிரி ஒலிப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு பேர் தான் அளபெடை. அளபெடை என்றால் நீண்டு ஒலித்தல் என்று அர்த்தம். அப்போ அளபெடைக்கு உரிய மாத்திரையின் அளவு 2 மாத்திரைகள். அளபெடையை பொறுத்த வரைக்கும் உயிரிழப்படை, ஒற்றளப்படை என்று பிரிக்கலாம். உயிரிழப்படையில் செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை என்று மூணாக பிரிக்கலாம். அப்போ உயிரிழப்படை என்றால் உயிர் எழுத்துக்கள், குறிப்பாக உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழும் அளபெடுத்து வருவது உயிரிழப்படை என்று அர்த்தம். ஒற்றளப்படை என்பது ஒற்றெழுத்துக்கள், அதாவது மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் குறிப்பிட்ட எழுத்துக்கள் அளபெடுத்து வருவது நாம் ஒற்றெழுத்துக்கள் அல்லது ஒற்றளப்படை என்று அழைக்கின்றோம். இந்த உயிரிழப்படையில் பாருங்கள், இதற்கு அதாவது உயிர் நெடில் ஏழும் அளபெடுக்கும் பொழுது அதற்கு இனமாகிய குற்றெழுத்தும் அளபெடுத்து வரும். உதாரணத்திற்கு இப்போது இனம் எழுத்துக்கள், இன எழுத்துக்கள்னால் என்ன தெரியணும்? ஆ முதல் அவ் வரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அ ஆ என்பது ஒரு இனம், இ ஈ என்பது ஒரு இனம், உ உ, ஏ ஏ, ஓ ஓ அப்படின்ற மாதிரி பிரித்து வச்சுருப்போம். ஐ என்பது தனி, ஔ என்பது தனி. ஏன்னா ஐக்கு இணை எழுத்து கூடவே வராது, ஈன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். ஔன்றதுக்கு இணை எழுத்து கூடவே வராது, ஊன்ற எழுத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போது ஆக்கு ஆ அல்லது ஆக்கு ஆ இப்படியும் சொல்லலாம், அப்படின்னு சொல்லலாம். ஈக்கு ஈ இணை எழுத்து அல்லது ஈக்கு சின்ன ஈ இணை எழுத்து. அப்போது ரெண்டு பேருமே ஒரு இனமாக இருப்பார்கள் அல்லவா? அதனால தான் இந்த இடத்துல எப்படி வந்திருக்கு? ஓ ஓதல், ஓ சின்ன ஓ வந்துடும், தல். சொல்லி பார்க்கும் பொழுது ஓதல் அப்படின்றதுக்கும் ஓதல் அப்படின்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? இந்த செய்யுளிசை அளபடை அப்படின்னா செய்யுளை இயற்றும் பொழுது, செய்யுள்னு என்னங்க? ஒரு பாடல். ஒரு பாடல் சின்ன வயசில் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? செய்யுள் பகுதி செய்யுள் பகுதின்னு நம்ம ஸ்கூலிங்கில் படிச்சிருப்போம். செய்யுள் ஒன்றும் கிடையாது, அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பாடல் வரிகள். பாடல்களில் சில கவிதைகள் மாதிரி எழுதிடுவாங்க. அதை பாட்டாக படித்து ஒலிக்கும் பொழுது அம்மாவே அப்படின்னு சொல்கிறதுக்கும் அம்மாவே அப்படி சொல்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா சற்று நீண்டு ஒலிப்பதற்காக கூடுதலான வார்த்தைகளை சேர்த்திப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் செய்யுளை இயற்றும் பொழுது தனக்குரிய ஓசையிலிருந்து சற்று குறுகி ஒலிக்கும் பொழுது அதற்கு இனமாகிய, எதற்கு இனமாகிய உயிர் நெடில் எழுத்துக்களுக்கு இனமாகிய குறில் உயிரெழுத்து கூடவே வரும். அதனால் இதை நம்ம செய்யுளிசை அளபடைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இன்னிசை அளபடை அப்படின்றது தூம் அப்படின்ற ஓசையோட முடியும். சரிங்களா? தூம் தூம் அப்படின்ற மாதிரி முடியும். சொல்லி அளபடை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தை முடியும் பொழுது குடி தழுகி தழுகி அப்படின்னு முடியும். தளி ஈ இப்படி தான் வரும். அப்போது செய்யுளிசை எப்படின்னா ஆ அப்படின்ற வார்த்தையில் முடியும். இன்னிசை எப்படின்னா தூம் அப்படின்னு முடியும். இப்போது சொல்லிசை எப்படின்னா தளி ஈ ஈன்ற வார்த்தையில் முடியும். இதனால் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒற்றளபடை. ஒற்றெழுத்துக்கள் அளபெடுத்தல் மெய்யெழுத்துக்கள். அதாவது மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது நம்ம ஒற்றெழுத்துக்கள், ஒற்றளபடை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போது ஒற்றளபடை அப்படின்றது ஒரு ஒற்றெழுத்தை உடைய ஒரு எழுத்து அளபெடுத்து வருவது. உதாரணத்துக்கு இது எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒற்றெழுத்துக்கள்னு எத்தனை? மொத்தம் 18 இருக்கு இல்லையா? இந்த 18 எழுத்துக்களுமே அளபெடுத்து நீண்டு ஒலிக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு சில வார்த்தைகள் மட்டும், ஒரு சில எழுத்துக்கள் மட்டும்தான் அளபெடுக்கும். உதாரணத்துக்கு இந்த கசடத வல்லினம் இருக்கு இல்லையா, இதில் ஒன்று கூட அளபெடுத்து வராது. அதேமாதிரி இரு வராது, சிறப்பழகரும் வராது. அப்போ மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் தான்? 1 2 3 4 5 6 7 8 9 10 ப்ளஸ் ஆயுதம், கூடவே ஆயுதம் வர்றதுனால மொத்தமாக 11 எழுத்துக்கள் மட்டும்தான் அளபெடுக்கும். எதில்? ஒற்றளபடையில். ஏன் அக்கை சேர்த்துனீங்க அப்படின்னா, அக்கு அப்படின்றது இதுவும் ஒரு சார்பெழுத்து. இந்த சார்பெழுத்துக்களுக்குள்ளே இதுவும் இந்த ஒற்றளபடைக்குள்ளே வந்துடும். புரியுதுங்களா?
நாம் நினச்சிட்டு இருப்போம் ஒற்றெழுத்துக்கள்லாம் மொத்தம் 18, 18மே அளபெடுக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கசடத அப்புறம் ஒன்று கூட அளபெடுக்காது. ரால லால அளபெடுக்காது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது குற்றிய லிகரம். இந்த குற்றிய லிகரம் அப்படின்னாவே பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அ ஆ இ ஈ வரிசையில் நல்லா கவனித்து பாருங்களேன். ஈ அப்படின்ற வார்த்தை தான் இந்த சொல்லு தான், சாரி வார்த்தை சொல்லுன்னு வருது பாருங்கள். ஈன்ற எழுத்து தான் குற்றிய லிகரத்திற்கு ஒரு ஹீரோ பாயிண்ட். அதே மாதிரி இந்த ஊ தான் குற்றிய லுகரத்திற்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது குற்றிய லிகரம் அப்படின்னா ஈ டைரெக்டாக வர மாதிரி வரும், ஆனால் சொல்லில் மறைந்து வரும். அப்போ தனக்குரிய மாத்திரையிலிருந்து சற்று குறைந்து ஒலித்தால் குற்றிய லிகரம் என்று அழைக்கலாம். அதே போலத்தான் ஊவும் தனியாக ஒலிக்கும் பொழுது ஊக்கு ஒரு மாத்திரை என்றால் வார்த்தையோடு சேர்ந்து வரும் பொழுது ஊ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாக வரும் பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிப்பது குற்றிய லுகரம். அப்போது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் என்பதைத்தான் குற்றிய லிகரம் என்று அழைக்கின்றோம். குற்றிய லிகரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான எழுத்து ஈ என்றும், குற்றிய லுகரத்தை பொறுத்த வரைக்கும் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். இந்த குற்றிய லுகரத்தை பொறுத்த வரைக்கும் ஊ என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு எழுத்து. அதே போலத்தான் ஐகார குறுக்கமும். இந்த அ ஆ இ ஈல ஐ என்பது இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கக்கூடிய ஒரு உயிர் நெடில் எழுத்து. இந்த உயிர் நெடில் எழுத்து என்பது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறுக்கணும் போட்டிருக்கா, அப்போ குறுகி ஒலிக்கணும். தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து குறுகி ஒலிப்பது. உதாரணத்திற்கு இங்கே போட்டிருங்க பாருங்க, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம். ஈ தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது, அதுதான் குற்றிய லுகரம். அதே போல் ஐகார குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும் தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து ஒன்றரை மாத்திரை மற்றும் ஒரு மாத்திரை இவ்வாறு குறைந்து ஒலிப்பது ஐகார குறுக்கம். ஐ தனியாக ஒலிக்கும்போது எத்தனைங்க? இரண்டு மாத்திரை. ஐ ஒரு வார்த்தையோட சொல்லோடு இணைந்து வரும் பொழுது உதாரணத்துக்கு ஐம்பொன் அப்படின்னு சொல்கிறோம். ஐம்பொன், ஐ அப்படின்றது முதல்ல வந்திருக்கு. அப்போது முதல் எழுத்து குறுக்கம். இதற்கு அரை மாத்திரை குறைந்து ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கும். அப்புறமா வேறு எப்படி சொல்லலாம்? அடுத்தது நானாக ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், பாவைகள், பாவைகள். அப்போ வை அப்படின்ற வார்த்தை நடுவில் வந்திருக்கு. இது நம்ம எப்படி எடுத்துக்கணும்? இவ்வு கூட்டல் ஐ சேர்ந்தா வை. அப்போது இவ்வுக்கு அரை மாத்திரை போயிடுச்சு. ஐக்கு எவ்வளோ இருக்கும்? ரெண்டு மாத்திரை இருக்கும். அப்போது இதுக்கு ரெண்டு மாத்திரையிலேருந்து அரை போயிடுச்சு அப்படின்னா என்னென்னு சொல்லுவோம்?
சாரி, இப்படி சொல்லக்கூடாது. பொதுவாக நடுவில் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு என்னங்க ஒரு மாத்திரை. அதே மாதிரி இடையில கடைசியில் ஒரு ஐ என்ற வார்த்தை வந்துச்சு அப்படின்னா அதுக்கும் ஒரு மாத்திரை தான். அப்போ ஐ பொறுத்த வரைக்கும் தனியாக ஒலித்தால் 2 மாத்திரை, வார்த்தையின் முதலில் ஐ வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து 1.5 மாத்திரை, இடையில் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் ஒரு மாத்திரை, இறுதியில் வந்தாலும் ஒரு மாத்திரை தான். சரிங்களா? இது போதும். அடுத்து பார்க்கலாம். அவகார குறுக்கம். அவகார குறுக்கத்திற்கு 2 மாத்திரைகள். காரணம் இது வந்து உயிர் நெடில் அப்படின்னு சொல்கிறோம். உயிர் நெடிலுக்கு 2 மாத்திரை. எனவே ஔ என்ற தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து ஒரு மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கச் செய்வது அவகார குறுக்கம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து ஒன்பதாவது மகர குறுக்கம். இது மகரம் அப்படின்னா இம் என்ற வார்த்தை குறுகி ஒலித்தல், அதுதான் மகர குறுக்கம் என்று அழைக்கிறோம். இது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து சொல்லோடு இணைந்து வரும்பொழுது கால் மாத்திரையாக குறைந்து ஒலிப்பது. லாஸ்ட் ஒன் ஆயுத குறுக்கம். ஆயுதம் என்பது அக்குன்னு சொல்லுவோம். அதற்குரிய மாத்திரை அரை மாத்திரை. அக்கு என்ற அரை மாத்திரையானது கால் மாத்திரையாக குறைந்து ஒலிப்பதை நாம் ஆயுத குறுக்கம் என்று அழைக்கின்றோம். இப்போ உதாரணத்துக்கு அக்கு என்பது வார்த்தைக்கு முதலிலும் வராது, இறுதியிலும் வராது, இடையில் மட்டுமே வரும். உதாரணத்துக்கு எஃகு பாருங்க, அஃது சொல்கிறோமா. இவ்வாறு வார்த்தையோடு சேர்ந்து வரும் பொழுது நடுவே ஒலிக்கும் பொழுது இதற்கான மாத்திரை குறைவாமல் அரை மாத்திரையாகத்தான் ஒலிக்கும். தனியாக வந்தாலும் அரை மாத்திரை தான், வார்த்தைக்கு நடுவில் வந்தாலும் அரை மாத்திரை தான். எப்போவுமே இந்த அக்குன்ற வார்த்தை எப்படி வரும்னா தனக்கு முன் ஒரு என்ன சொல்கிறது உயிர் குறிலும் தனக்கு பின் ஒரு வல்லின மெய்யெழுத்தும் வரும். வல்லின மெய்யெழுத்துன்னு என்னங்க? க ச ட த ப ர. இது கு சு டு து பு ரு. இதில் ஏதாவது ஒரு வார்த்தை பாருங்கள், கு சு டு து பு ரு, கு இங்கே வந்திருக்கு பாருங்கள். அப்போது அக்கு என்ற வார்த்தைக்கு முன்பாக உயிர் குறிலும் அக்கு என்ற எழுத்துக்கு இறுதியில் வல்லின உயிர்மெய்யும் கட்டாயம் வரும். தனக்குரிய மாத்திரை அரை மாத்திரை. ஆனால் இந்த அக்குன்ற வார்த்தை சற்று சில நேரங்களில் திரிந்து வந்தால் அப்பொழுது கால் மாத்திரை அளவு ஒலிக்கும். உதாரணத்துக்கு கல் கூட்டல் தீது கக்தீது, முள் கூட்டல் தீது முக்தீது, இப்படி நம்ம படிச்சிருப்போம். இப்படி படிக்கும் பொழுது இந்த இடங்களில் கால் மாத்திரை, இந்த இடங்கள்லையும் கால் மாத்திரை தான் அளவு ஒலிக்கும். அப்போ ஆயுத குறுக்கம்னாவே தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலித்தல், அளபெடை என்றால் தனக்குரிய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலித்தல். இந்த விஷயம் நீங்கள் தெரிஞ்சால் போதும், உங்களுக்கு ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்த வகுப்பில் இதை பற்றின கண்டினியூஷன் இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். Thank you.